பத்தொன்பதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் சுமார் ஆயிரத்து எண்ணூற்று மூன்று ஆம் ஆண்டு திருநெல்வேலியின் ஆட்சியராக இருந்தவர் எஸ் ஆர் லூசிங்டன் என்ற ஆங்கிலேய அதிகாரி. அவர் இந்து மத நம்பிக்கைகள் மீது மிகுந்த நம்பிக்கையற்றவராக இருந்தார். ஒருமுறை அவர் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வந்தபோது வசந்த மண்டபத்தில் வீற்றிருந்த முருகப்பெருமானுக்கு கோயில் அர்ச்சகர் ஒருவர் சடங்குகளின்படி வெள்ளி விசிறியால் விசிறிக் கொண்டிருப்பதைக் கண்டார். இதை பார்த்த லூசிங்டன் அந்த அர்ச்சகரை கேலி செய்யும் நோக்கில், ஓடி வந்தால்தான் மனிதனுக்கு வியர்க்கும் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். அதையே நான் பார்த்தும் இருக்கிறேன். உங்கள் உலோகச் சிலைக்கும் வியர்க்குமா என்று இகழ்ச்சியாகக் கேட்டார். இதைக் கேட்டு மனம் வருந்திய அர்ச்சகர்கள் முருகனிடம் வேண்டுதலுடன் உடனடியாகச் சிலையின் மீது இருந்த அலங்கார ஆடைகளை அகற்றிவிட்டு மெல்லிய பருத்தித் துணியை மட்டும் உடுத்தினர். பின்னர் விசிறி வீசுவதையும் நிறுத்தினர். அடுத்த சில நிமிடங்களில் அங்கிருந்தோர் அனைவரும் வியக்கும் வண்ணம் முருகப்பெருமானின் திருமேனியிலிருந்து வியர்வை துளிகள் முத்து முத்தாக பொடியத் தொடங்கின. அந்த வியர்வை நீர்த்துளிகள் தரையில் சிந்தி ஒரு சிற்றோடையைப் போல பெருகியது. இந்த அதிசயக் காட்சியைக் கண்ட லூசிங்டன் அதிர்ச்சியடைந்தார். தன் கண்களாலேயே முருகனின் அற்புத சக்தியை உணர்ந்த அவர் தான் செய்த ஏளனத்தை எண்ணி மனம் வருந்தி உடனடியாகச் சிலைக்கு முன்பாக விழுந்து வணங்கி மன்னிப்புக் கேட்டார். அந்த பிரிட்டிஷ் அதிகாரி அன்று முதல் முருகனின் தீவிர பக்தராக மாறினார். தான் செய்த பிழைக்குப் பரிகாரமாக கோயிலுக்கு பல வெள்ளிப் பொருட்களை நன்கொடையாக வழங்கினார். அவர் வழங்கிய வெள்ளிப் பாத்திரம் இன்றும் திருச்செந்தூர் கோயிலில் பயன்பாட்டில் உள்ளது என்று கூறப்படுகிறது. இந்த நிகழ்ச்சி முருகப்பெருமான் ஒரு வெறும் சிலையல்ல, மாறாக தனது பக்தர்களின் நம்பிக்கையைக் காக்கும் உயிருள்ள தெய்வம் என்பதை உலகறியச் செய்தது.